சரி, இப்போவும் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயக இந்த போட்டோவில் கூட நான் பார்க்குறேன்னு கேட்டால் மக்கள்கிட்ட இருந்து விலகி தான் இருக்கிறீங்க. அரசியல் கட்சிக்கு வந்து கூட நீங்கள் மக்கள்கிட்ட விலகி தான் இருக்கிறீங்க. இப்போவும் கூட பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி பைத்தியம் உங்களுக்கு இன்னும் போகல. ரெண்டாவது நீங்கள் என்ன, நீங்கள் ஜனநாயகம்னு பேசிட்டு கையில் நீங்கள் சாட்டை எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கல். சாட்டை எடுத்துலாம் ஜனநாயகம் சொல்ல முடியாது சார். இப்போ கூட காலைல கூட யாரோ பேசணும்னு சொன்னாங்க, நான் ஆணையிட்டாலும் கேட்டால் ஒன்றும் கிழிக்க முடியாது போங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன், ஒரு ரீலில் பார்த்தேன். சாட்டை எடுத்து நீங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்டை எடுத்து நாட்டை திருத்துன்றதெல்லாம் வந்து பாடலுக்கு வேணால் உதவுமே தவிர சாட்டை எடுத்தால் அடி வாங்குவான் முதல்ல இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி இருக்கிறாங்க மக்கள். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தை வந்த படத்தில் வந்து ஒரு காட்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து சாட்டையெல்லாம் சீன் போட உதவுமே தவிர ஏதோ நீங்கள் சாட்டையெல்லாம் நீங்கள் எடுக்க வேணாம், நீங்கள் இறங்கி ரோட்டில் வந்து மக்கள்கிட்ட கை கொடுங்க போதும்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சமீபத்தில் நடிகர் விஜய் அவர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படத்துக்கு ஜனநாயகன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜனநாயகம் அப்படின்னு சொன்னாலே என்ன சார், நீங்கள் வந்து ஒரு சர்வாதிகாரமற்ற தன்மை, எல்லோரையும் மதிக்கக்கூடியது, எல்லோர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நன்மதிப்பை பெற்றவர், எல்லாருடைய உரிமையை பாதுகாக்கிறவர், எல்லோரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமநிலைப்படுத்துபவர். இப்படி தான் வந்து ஜனநாயகம்னா அதுதான், சரிங்களா? இங்கே நான் பார்த்த வரைக்கும் கேட்டால் வந்து விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் முதல்ல ஜனநாயகம் எங்கேருந்து வரணும் தெரியுமா சார்? இதை சொல்ல வன்மத்தில் சொல்கிறதா நினைப்பாங்க, நான் வன்மத்தோட பேசவே இல்லை. முதல்ல ஒரு மனிதர் வந்து எங்கே ஜனநாயகத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். குடும்பத்தில் நீங்கள் வந்து ஒரு ஜனநாயகவாதியாக நீங்கள் இருக்கணும் முதல்ல. எனக்கு நான் பார்த்த வரையில் நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா வந்து விஜய் அவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், குடும்பத்தில் வந்து ஜனநாயகத்தை அவரால் வந்து பேணி பாதுகாக்க முடியல. அதோட வெளிப்பாடு பரவலாக உங்களுக்கு தெரியும், பல தகவல்கள் வந்துட்டுருக்கு. இதே வந்து இதை ஏதோ நான் சொல்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுகிறேங்கிறேன். நீங்கள் வெளியில் வந்து மக்கள்கிட்ட நீங்கள் ஜனநாயகம் பற்றி பேசுகிறவர், நீங்கள் வீட்டில் எப்படி இருக்கீங்கன்ற, வீட்டில் நீங்கள் சர்வாதிகாரியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் ஜனநாயகம் பேசுறீங்கன்னா அது வந்து போலி ஜனநாயகம் ஆகிடும். இவர் நடிக்கிறாரு அப்படி ஆகிடும். ஒன்று, முதல்ல நீங்கள் எங்கே ஆரம்பிக்கணும்னா உங்கள் ஜனநாயக வாழ்க்கையை உரிமையை பாதுகாக்கணும்னா வீட்டில் இருக்கிற மெம்பர்கள்கிட்ட பாதுகாக்கணும். உங்களை ஒரு ஜனநாயகவாதியாக வீட்டில் இருக்கிறவங்க மதிக்கணும். ஒன்று, குடும்பத்தார். அது கடந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னு பாருங்கள். நீங்கள் மக்கள்கிட்ட நெருங்கவே இல்லை. சரி, இப்போவும் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயக இந்த போட்டோவில் கூட நான் பார்க்குறேன்னு கேட்டால் மக்கள்கிட்ட இருந்து விலகி தான் இருக்கிறீங்க. அரசியல் கட்சிக்கு வந்து கூட நீங்கள் மக்கள்கிட்ட விலகி தான் இருக்கிறீங்க. இப்போவும் கூட பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃபி பைத்தியம் உங்களுக்கு இன்னும் போகல. அவ்வளோ மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைகூப்பி வணங்கலாம், ஆனால் நீங்கள் ஒரு செல்ஃபி எடுக்கிறத காட்டுறதுன்றதுக்கு வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருந்தது. ஜனநாயகவாதின்னு போட்டுட்டு மக்கள் எங்கேயோ இருக்கிறாங்க, அங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜனநாயகவாதினா இங்கே தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஜனங்களுக்கெல்லாம் நாயகன் கிடையாது, ஜனங்களுக்கெல்லாம் நாயகன் கிடையாது. ஜனநாயகன்றது கேட்டால் சமத்துவம், சகோதரத்துவம், மக்களுடைய வந்து வந்து உரிமையில் வந்து சமநிலைப்படுத்துறது, சமநிலையாக இருக்கிறது, சமமாக நம்ம மக்களோட வந்து அவங்கள வந்து அவங்களோட அன்போடு அரவணைச்சு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் ஜனநாயகன்றது, சரிங்களா? ஜனநாயக வாழ்க்கைன்றது அதுதான், சரிங்களா? ஸோ அதனால் வந்து கேட்டால் நீங்கள் மக்களை சமநிலைப்படுத்தணும் இல்லை, மக்களை நீங்கள் சமநிலைப்படுத்தினா நீங்கள் முதல்ல இந்த செல்ஃபி பைத்தியம் உங்களை விட்டுறணும் முதல்ல, ஃபஸ்ட்டு அது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் என்ன, நீங்கள் ஜனநாயகன் பேசிட்டு கையில் நீங்கள் சாட்டை எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் சிக்கல். சாட்டை எடுத்துலாம் சனநாயகம் சொல்ல முடியாது சார். சாட்டைக்கும் சனநாயகத்துக்கும் நேர் எதிர். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து நீங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் மக்கள் MGR-ஆக நீங்கள் நினச்சிக்கிட்டு, நான் எம்ஜிஆர் கூட சினிமாவில் வந்து ஒரு காட்சிக்காக ரெண்டு எம்ஜிஆர்கள் நடிப்பாங்க. அதில் ஒரு எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக இருப்பார். ஒரு எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டால் ஒரு நார்மலாக இருப்பார். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் தான் கேட்டால் வந்து நம்பியருடைய அந்த சாட்டையில் வந்து அடித்து துன்புறுத்தும் போது அந்த சாட்டையை பிடுங்கி திருப்பி அடிப்பார். இது படத்தில் பார்த்துருக்குறோம். ஆனால் அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கலை. அதை முதல்ல கிளியர் பண்ணிக்கணும். முதல்ல அந்த எங்கள் வீட்டு பிள்ளை படம் வரும்போது எம்ஜிஆர் அரசியல் கட்சி தொடங்கலை, சரிங்களா? அரசியல் கட்சியில் இருக்கலாம் அவர், ஆனால் ஒரு கட்சியோட தலைவராக அவர் ஆகலை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டு அதுக்கப்புறம் நான் சினிமாவில் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சாட்டை எடுத்து சீன் போடுறது வெறும் சீனாவே போயிடும். இப்போ கூட காலைல கூட யாரோ பேசணும்னு சொன்னாங்க, நான் ஆணையிட்டாலும் கேட்டால் ஒன்றும் கிழிக்க முடியாது போங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன், ஒரு ரீலில் பார்த்தேன், சரிங்களா? அது கடந்த காலத்தில் கூட பார்த்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள் சொல்லுவார், என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து பிரபாகரன் இடத்தில் நான் இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு மிமிக்ரியில் கூட பார்த்தோம். தனுஷ் போய் டீ வாங்கினு போ அப்படி சொல்லுவார். அந்த மாதிரி இந்த ஒரு கமெண்ட் அடிக்க தான், இது ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து ஒரு தீனி ஆயிடுச்சு, ஒரு பேசும் பொருளாயிடுச்சே தவிர இது அதை தாண்டி வந்து கேட்டால் இது யாரும் ரசிக்கவே இல்லை. நான் இப்போது நான் சொல்கிறேன் சார், இங்கே ஏற்கனவே வந்து இங்கே பல அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க, பல ஏக வசனங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக இப்போ வந்து சீமானை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல், சீமானை மையப்படுத்தி நடக்கக்கூடிய அரசியல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், சரிங்களா? அதில் சிலது வந்து ஏற்புடையதாக இருக்குது, சிலது வந்து மறுக்கிறதா இருக்குது. இங்கே யாருக்கும் நம்ம வந்து வக்காலத்தும் வாங்கலை, யாரும் எதிர்த்து வன்மத்தோடு பேசணுன்ற நோக்கமும் கிடையாது. இங்கே சில கருத்துக்கள் வந்து கருத்துக்களாக வந்து ஏற்றுக்கொள்ளாமல் இதை வந்து வசைபாடக்கூடிய இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட சீமான் அப்படி தான் தள்ளப்பட்டிருக்கிறார். ஒரு கருத்தை சொல்ல போக அந்த கருத்துக்கு ஆதாரம் இருக்கா ஆதாரம் இல்லையான்றதை கேட்க போய் இப்போது சீமான் வந்து இப்போ ஒரு அரசியல் நெருக்கடியில் வந்து சிக்கியிருக்கிறாரு. அவர் அதை வந்து மீண்டு வராருன்றது அது அவருடைய அரசியல் கட்சி பார்வை. நம்ம இந்த சப்ஜெக்ட் இதில் கிடையாது, சரிங்களா? ஆனால் இவ்வளோ மிகைப்படுத்தியிருக்க தேவையில்லைன்றது ஒரு பார்வை இருக்குது.
இது வந்து ஒரு கருத்தை வந்து அந்த கருத்தாக கடந்து போயிட்டால் பிரச்சனை இல்லை. பட் அதை வந்து ஒரு மையப்படுத்தும் போது கேட்டால் மீண்டும் அதுக்கான ப்ரொடெக்ஷனுக்காக இன்னும் மேலும் சில வார்த்தைகள் பேசுகிற மாதிரி ஆயிடுது. அதில் வந்து சீமானும் கிட்டத்தட்ட வந்து அப்படி தான் சீமானை மையப்படுத்தி அரசியலுக்கு நம்ம இப்போ அதை பற்றி பேசலாம், அரசியல் பேசலாம், சினிமா பற்றி பேசுகிறோம். சாட்டை எடுத்து நீங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்டை எடுத்து நாட்டை திருத்துன்றதெல்லாம் வந்து பாடல்கள்னா உதவுமே தவிர சாட்டை எடுத்தால் அடி வாங்குவான் முதல்ல இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி இருக்கிறாங்க மக்கள். சாட்டை எடுத்தாலும் நீங்கள் வந்து நீங்கள் யாரையுமே திருத்த முடியாது சார். நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு போலீஸ் தரப்புலேயே வந்து இன்றைக்கி வந்து லட்டியை எடுக்க முடியல சார் கையில். அவ்வளோ வந்து ஜனநாயகன்றது ஜனநாயக நாட்டில் வந்து ஒருத்தனை ஒருத்தனை அடிக்கக்கூடாதுன்றதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. திருடன்களையே பொறுக்கிகளையே வந்து போக்கிரிகளையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரவுடிகளையா சுடக்கூடாது, திருடன்களையா அடிக்கக்கூடாது. ஸோ அப்படியான ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தை வந்த படத்தில் வந்து ஒரு காட்சி எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து சாட்டையெல்லாம் சீன் போட உதவுமே தவிர ஏதோ நீங்கள் சாட்டையெல்லாம் நீங்கள் எடுக்க வேணாம். நீங்கள் இறங்கி ரோட்டில் வந்து மக்கள்கிட்ட கை கொடுங்க போதும். மக்கள்கிட்ட வந்து மக்களோட மக்களாக இருந்தாலே அதுவே ஒரு ஜனநாயகம் சார். அதையே இன்னும் வந்து விஜய் பண்ணவே இல்லை. நமக்கு எதுவும் அந்த வன்மமோ காழ்ப்புலாம் கிடையாது சார். இதெல்லாம் வந்து ரசிகர்களை இன்னும் ரசிகர்களாக வச்சிருக்க தான் உதவும். இப்போ நான் கேட்குறேன், இதே இந்த சாட்டை இல்லாமல் நீங்கள் கையில் ஒரு பேனா எடுத்துருங்க, எப்படி இருக்கும் தெரியுமா அந்த காட்சி? கையில் ஒரு பேனா எடுத்து காட்டுங்க சார், இல்லை பேனா எழுதுகிற மாதிரி காட்டுங்க. ஜனநாயகன்றது அதானே. ஜனநாயகன்றது எந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த சாட்டை எடுத்து அடிக்கிறதுன்றது சர்வாதிகாரம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ணையாரை நான் அடித்தேன், நான் சினிமாவில் நான் யாரை அடிக்கிறேன்றது பாருங்கன்னு யாரையுமே நீங்கள் அடிக்க முடியாது. இங்கே முதலமைச்சருக்கு யாருன்னா அடிக்க முடியுமா சார்? நீங்கள் சொல்லுங்கள். முதலமைச்சர் வந்து யாரையாவது அடிக்க முடியுமா? ஒரு நாட்டை ஆளக்கூடிய வந்து வந்து விருப்பப்படுறவங்க நீங்கள் வந்து ஜனநாயகத்தை நீங்கள் எப்படி காட்டணும்னு கேட்டால் பேனாவை எடுத்து காட்டணும். காந்தி ராட்டை எடுத்தார், அம்பேத்கர் பேனா எடுத்தார். அப்போ அவங்கெல்லாம் என்ன வந்து சர்வாதிகாரிகளா? நான் கேட்குறேன், மனசாட்சியோட பதில் சொல்லுங்கள். காந்தி ராட்டை எடுத்தார் சார், அம்பேத்கர் பேனா எடுத்தார், அவங்களாம் சர்வாதிகாரிகளா? ஜனநாயகம்னா நீங்கள் முதல்ல இந்த சாட்டை எடுத்து சோட்டுறது இதெல்லாம் விட்டுறணும், புரியுதுங்களா? அருவா எடுத்து விட்டீங்க ஒரு வழியாக, எல்லாரும் வந்து எல்லா படத்திலும் அருவாவை எடுத்து எடுத்து இந்த ரணகலமாக்குறீங்க இந்த பூமியை. சினிமாக்காரன் தான் நான் சொல்கிறேன், எதுக்கு எடுத்தாலும் வந்து அருவா எடுக்க வேண்டியது, ரத்தத்தை தெறிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து துப்பாக்கி எடுக்க வேண்டியது. அதுவும் இப்போ சின்ன துப்பாக்கிலாம் கிடையாது, எல்லாம் லோட் பண்ணி எல்லாம் பெரிய பெரிய வந்து மிஷின் கன்னில் தான் வந்து சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு இன்றைக்கி. பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்மளும் எவ்வளோ ஹாலிவுட் பிக்சர்ஸ் பார்க்குறோம் சார். அங்கெல்லாம் ஒரு காரண காரியத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே எல்லாம் ஒன்று எடுத்தால் கத்தி, இப்போ கடைசியாக இப்போ வந்து கேட்டால் சாட்டை எடுத்துட்டாரு. சாட்டை எடுத்து என்ன பண்ணுவார் சொல்லுங்கள்? யார் அடிக்க முடியும்? யாராவது ஒருத்தர் மணல் திருடணும் அடிக்க முடியுமா சாட்டையில்? நீங்கள் நான் கேட்குறேன், மணல் திருடணும் அடிக்க முடியுமா? இல்லை வந்து மலையை குடஞ்சி வெட்டி எடுக்கிறானே ராத்திரி ராத்திரி, அவனை ஏதாவது நீ தொட முடியுமா? இல்லை கள்ளச்சாராயம் விற்கிறோம் நீங்கள் வந்து சாட்டையில் அடிச்சிருவீங்களா நீங்கள்? இல்லை யார் எந்த அநீதி பண்ணுறவனு நீங்கள் சாட்டையில் அடிப்பீங்க சொல்லுங்கள்? நீங்கள் சாட்டையில் அடிக்க வேணாம் சார், ரோட்டில் நின்று போராட முடியாதனால தான் நீங்கள் வந்து கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு வந்தீங்க. நான் கேட்குறேன், இந்த ஏயு மேட்ரு, அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் நீங்கள் கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு வந்தீங்க. அப்போ நீங்கள் சாட்டை எடுக்க வேண்டியது தானே? ரோட்டில் சாட்டை எடுத்து போஸ்ட் கொடுக்க வேண்டியது தானே? நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறேன், அதே ஞானசேகரனை கொண்டு வந்து உன் முன்னாடியே நிற்க வச்சாலும் நீ சாட்டையில் அடிச்சிருவா? நீ ஒரு அடி அடிக்க முடியாது. ஸோ சினிமாவில் சீன் போடுறது தான் உதவுமே தவிர இதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஜனநாயகன் பேர் வச்சது மிகப்பெரிய கேலி கூத்து. ஜனநாயகம்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர் பொருந்தாது. நீங்கள் சாட்டை கையில் எடுத்துட்டாலே வந்து கேட்டால் அது சர்வாதிகாரம் தானே சார். எப்படி இருந்தாலும் வந்து எனக்கு நீ அடிமைன்றது தானே சார், அது அதனோட அடையாளம் தானே சார் சாட்டைன்றது. சாட்டைன்றதுன்னு கேட்டால் மாடுகள் அடிக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு வகையான சாட்டை தான். இங்கே வந்து நீங்கள் யாரையுமே நான் சொல்கிறேன், ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காந்திய வழியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அகிம்சா வழியில் தான் நீங்கள் வந்து போராட முடியுமே தவிர நம்ம நாடு அதை தான் சொல்லுது. நம்ம இந்த தேசத்தோட மகிமையே என்ன தெரியுமா, மகத்துவமே வந்து என்ன கேட்டீங்கன்னா இதுதான். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சட்டமே செயல்படலைன்னு சொன்னால், சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காதலன் வந்து காதலியை கொண்டுட்டா தூக்கு தண்டனை கொடுத்தா இல்லையா சட்டம்? ஒரு பெரிய தண்டனை தானே சார். ஒரு ஆயுள் முழுவதும் நீங்கள் வந்து சிறையில் இருந்தாலே அது ஒரு பெரிய தண்டனை தானே சார், சொல்லுங்கள். அதில் இப்போ கருணை காட்டிட்டாங்களா? இளம் வயது எனக்கு என் பொண்ணு எனக்கு வந்து தண்டனை வந்து விதி விலக்கு கொடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க என்ன ஏதாவது பண்ணாங்களா? விலக்கு கொடுக்கணும் போது எதுவும் பண்ணல. தண்டனை கொடுத்தது கொடுத்தது தான், பாரபட்சம் பார்க்கவில்லை. அதனால் சட்டம் நீதி இருக்குது. இந்த சட்டமும் நீதியும் எல்லாத்தையும் தூக்கி தூரம் போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சர்வாதிகாரி தான் இந்த மாதிரியான சாட்டையெல்லாம் எடுப்பான். அந்த வகையில் விஜய் வந்து சர்வாதிகாரின்னு வேணால் படம் வச்சிருக்கலாம், சரிங்களா? அந்த கதை உள்ளே எப்படி நடந்துக்கிட்டோம். ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் இது மாதிரி வந்து வந்து ஒரு சாட்டை எடுத்து நீங்கள் போஸ்ட் கொடுக்குறது உங்கள் சிந்தனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேட்குறேன், இந்த ஏற்கனவே இங்கெல்லாம் தருதலைங்களாக இருக்குதுங்க. கட்சியில் இன்னும் வந்து ரசிகர்லாம் தொண்டராக மாறல, எல்லாம் தருதலைங்களாக இருக்குதுங்க. இதில் வேறு இந்த சாட்டை எடுத்து காமிச்சா என்ன ஆகும் சொல்லுங்கள்? அண்ணாமலை எடுத்த சாட்டைக்கும் இவர் எடுத்த சாட்டைக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. அவர் உடம்புல அடிச்சினாரு, இவன் மேலே சுற்றுறாரு, அவ்வளோதான். ஸோ அதனால் இது வந்து ஏற்கனவே இங்கே கேலி கிண்டலமாக இருக்குது. நான் இவர் பீச்சில் போய் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்டையில் அடிச்சுக்கிறதும், த்ரிஷா வந்து மோளம் அடிச்சுட்டு வரதும் நம்ம பார்த்தோம் ஒரு படத்தில். திருப்பாச்சியில் வந்து சாட்டையில் இவர் அடிச்சுக்கிறதும், அவங்க வந்து த்ரிஷா வந்து மோளம் அடிச்சுட்டு வரதெல்லாம் நம்ம பார்த்தோம், சரிங்களா? இதெல்லாம் வந்து சிரிக்கிறதுக்கு தான் உதவுமே தவிர இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களை நல்வழிப்படுத்துறதுக்கு இல்லை தொண்டர்களை கட்சியில் இருக்க வந்து உறுப்பினர்களை வந்து தன் பக்கம் வந்து என்ன சொல்ல ஒரு கவர்ச்சிகரமாக ஈர்க்கிறதுக்கு தான் உதவுமே தவிர நன்மை செய்ய உதவாதுன்னு சொல்ல வரேன்.
சார், அதே மாதிரி வந்து சாட்டை எடுத்து நான் ஆணையிட்டால் அப்படின்ற மாதிரி
கீழ்ச்சிலர் ஆணையிட்டா என்ன ஆகும்? ஒன்றும் நடக்காது. ஒரு ஆணையிட்டால் ஒன்றும் நடக்காது சார், ஒன்றுமே நடக்காது.
சும்மா சொல்லலாம் வசனம், நான் ஆணையிட்டால்னா ஆணையிட்டால் என்ன ஆகிடும்? என்ன ஆகிடும் சொல்லுங்கள்? அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இவர் போய் ஆணையிட்டார்னா வந்து ஏழைங்களுக்கு வயிறெல்லாம் ரொம்பிடுமா ஆணையிட்டா? நான் கேட்குறேன். இதெல்லாம் வந்து சினிமா வசனத்துக்கு தான் சார் உதவும். முழுக்க முழுக்க வசனம் அதுக்கு தான் உதவுமே தவிர இதை தாண்டி வந்து எந்த வசனம் காட்சி ரசிகர்களை கொஞ்சம் குஷிப்படுத்துறதுக்கு இதுதான் வந்து. இன்னும் ரசிகர்களாக வச்சுருக்கிறது தான் இந்த மாதிரி வசனங்கள்லாம். நான் ஆணையிட்டால் ஜனநாயகன்ற பேரே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த சாட்டை கையில் எடுத்துகிட்டு இதை போஸ்ட் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாதுன்னு நான் சொல்ல வரேன். நான் இப்படிலாம் வச்சுன்னா அப்புறம் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் கூட இருக்காது. நான் தான் சொல்கிறேனே, சும்மா இதெல்லாம் வந்து தன்னை எம்ஜிஆராக காட்டணுன்ற ஒரு பிம்பமாக காட்டணுன்ற முயற்சி தான் நடக்குதே தவிர எம்ஜிஆர் மாதிரி செயல்பட்டாருன்னா பரவே இல்லை. எம்ஜிஆர் வேட்டியை மடிச்சு கட்டி தண்ணியில் வெள்ளத்தில் இறங்கி நடந்தார். காட்டவா உங்களுக்கு? மூர் மார்க்கெட் எரிஞ்சு போடும்போது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வந்து கறி, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் குறைகளை கேட்டார். காட்டவா? இன்னும் நீங்கள் வேன்லேருந்து பிரச்சார வேன்லேருந்து இறங்கவே இல்லை, இன்னும் வேன்லேயே இருக்கிறீங்க. மக்கள்கிட்ட போங்க சார். மக்கள்கிட்ட இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 முறை மக்கள்கிட்ட வந்து போயிட்டு அவங்கள ரோட்டில் சாலையில் இறங்கி கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட கஷ்டத்தில் பங்கேறுங்க. ஆட்டம் அதை விட்டுட்டு சும்மா வந்து 69 படம், இது வரைக்கும் 69 கடைசி படம் யாரும் சொல்ல, இந்த பைத்தியம் தான் சொல்லிட்டு இருக்குது கடைசி படம் கடைசி படம்ன்ட்டு. சரிங்களா? இன்னொரு பக்கம் 70வது படத்துக்கு டிஸ்கஸ் ஓடிட்டு இருக்குது. இந்த பைத்தியங்கள்லாம் தெரியாமல் 69 கடைசி 69 அவர் சொன்னார், விஜய் சொன்னார் 69 கடைசி படம் இதுன்ட்டு பார்க்க தானே போகிறீங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து மக்களை ஏமாற்றக்கூடிய நடவடிக்கை தான். ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைன்னா இந்நேரம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் சார். போய் மேடையில் பேசிட்டு வந்துட்டீங்க பரந்தூரில், சட்டப்பூர்வமாக போராடுன்னு சொல்லிட்டீங்க. நீங்கள் இந்நேரம் வந்து ஒரு வழக்கறிஞரை சந்தித்து ஒரு சட்ட நிபுணர் குழுவை போட்டு இந்நேரம் நீங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல. அப்போ எப்படி சட்ட போராட்டம்? சாட்டை எடுத்து சட்ட போராட்டம் பண்ணுவீங்களா? மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் அவங்க வந்து பேசும்போது சட்ட போராட்டம் நடத்துவேன், இங்கே வந்து கேட்டோன்னா வந்து சாட்டை போராட்டம் நடத்துவேன். எது சட்ட போராட்டம் நடத்துவீங்களா, சாட்டை போராட்டம் நடத்துவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் மக்களை ஏமாற்றக்கூட நடவடிக்கை சார். இவர் ஆணையிட்டால் ஒன்றும் கிழிக்க முடியாது. நான் ஆணையிட்டால் ஆணையிட்டால் நான் ஆணையிட்டால் என்ன பண்ண, கிழிக்க ஒன்றும் நடக்காது, ஒன்றும் கிழிக்க முடியாது. இதுதான் உண்மை
இல்லை சார், தன்னை வந்து ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினைத்து கொண்டு இந்த மாதிரி போஸ்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளத்தில் அவரது ரசிகர்களே சொல்கிறாங்க. பார்த்தியா எங்கள் ஆள் வந்து எம்ஜிஆர், அடுத்து எம்ஜிஆரே விஜய் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சார். எம்ஜிஆர் வேற, இவர் வேற சார். எம்ஜிஆர் நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் சினிமாவில் அன்னைக்கு எம்ஜிஆர் என்ன சம்பாரிச்சார், இன்றைக்கி சினிமாவில் இவர் சம்பாதிக்கிறார், அதில் வேணால் சொல்லலாம் எம்ஜிஆரை கடந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் சினிமாவில் வந்த பிறகு, அரசியல் கட்சி தொடங்கின பிறகு உங்களுடைய நடவடிக்கைகள், அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பார்க்கும்போது நீங்கள் இன்னும் நீங்கள் விஜயகாந்தே ரீச் பண்ண முடியவே இல்லை சார். நீங்கள் விஜயகாந்தே ரீச் ஆகலை இன்னும் நீங்கள். அப்புறம் நீங்கள் எப்படி எம்ஜிஆர் ரீச் ஆவீங்க? நீங்கள் விஜயகாந்த் வந்து அவர் அடைஞ்ச புகழையே நீ இன்னும் அடையவே இல்லையன்ற நான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் எம்ஜிஆர்கிட்ட போக முடியும். உங்களுடைய நடவடிக்கை வந்து முதல்ல வந்து சராசரி சாதாரண மக்கள்கிட்ட இறங்கி அவங்க காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நீங்கள் அவங்களோட குறைகளை கேளுங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சாலையில் இறங்கி வந்து மற்ற மக்களோட மக்களாக நீங்கள் இருங்க. ஒரு காஸ்ட்லியான தலைவராக காட்டிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொன்னால் எப்படி? எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்டையில் போஸ்ட் கொடுத்தாரு. படத்தில் வந்து அவர் நடித்தார். அந்த படத்தில் வந்து அந்த காட்சி அமைப்பு தேவைப்பட்டது. அந்த படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் சொன்னால் புரியாது. 2 எம்ஜிஆர், ஒரு எம்ஜிஆர் கோழையாக இருப்பார், ஒரு எம்ஜிஆர் வந்து வீரனாக இருப்பார். அந்த கோழை எம்ஜிஆரை வந்து அடிக்கும் போதுன்னு கேட்டினா அந்த இடத்துல வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் எம்ஜிஆராக வந்து அந்த கோழை எம்ஜிஆராக இவர் நடிக்க போகும்போது அப்போ வந்து இவர் வந்து அந்த இடத்துக்கு போகும்போது அவர் சாட்டையில் நம்பியார் அடிக்கும் போது அந்த சாட்டையை பிடுங்கி திருப்பி இவர் அடிப்பார். இதுதான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அப்படிலாம் வந்து கேட்டால் பாடல் வரியில் வந்தது. அது அப்படியே காப்பி எடுக்கக்கூடாது, சொந்தமாக செய்யணும் சார். தளபதி பட்டம் இன்னொரு தலைவர்கிட்ட இருந்து பிடுங்கினது, தளபதி பட்டமும் சாட்டை போஸ்ட் கொடுக்கறது இன்னொரு தலைவர்கிட்ட இருந்து எடுக்கிறது. இந்த சாட்டை இந்த ஐடியாவே இப்போ அண்ணாமலை கிட்ட தான் வந்திருக்கோம்னு நான் நினைக்கிறேன் அநேகமாக. சரிங்களா? இப்போ நமக்கு என்ன ஞாபகம் வருது? இந்த சாட்டை எடுத்தோன்னு கேட்டால் வந்து திருப்பாச்சி படம் தான் ஞாபகம் வருது. இவர் சாட்டையில் அடிச்சுக்கிறதும் பீச்சில், அதுக்கப்புறம் த்ரிஷா வந்து மோளம் அடிச்சு வருது. இதுதான் நம்மளுக்கு நம்ம நினைவுக்கு வருது.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.